Kumaran KP Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்றைய ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் போடக்கூடிய Video -128 KP 35. இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க வந்துள்ள பாடத்தின் தலைப்பு என்னவென்றால், காரகோ பாவ நாஸ்தி என்றால் என்ன? வாங்க எல்லாரும் இதை உற்சாகமான மனதுடன் படிக்கலாம் வாங்க. Video -128 KP 35. காரகோ பாவ நாஸ்தி நாஸ்தி என்றால் என்ன? என்றால் என்ன? என்றால் என்ன? காரகோ பாவ நாஸ்தி என்றால் என்ன? இதுதான் தலைப்பு. முதல்ல காரகோ பாவக நாஸ்தி என்றால் என்ன என்பதை சொல்லி கொடுத்துட்றேன். அப்புறம் அந்த தியரியை போர்டில் நான் எழுதி போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். சரிங்களா? காரகோ பாவ நாஸ்தி என்பது ஒரு பாவம் அதற்குரிய கிரகமானது அதே பாவத்தில் நிற்பது. இதனால் அந்த ஜாதகர் அந்த பாவத்துக்குரிய காரகத்துவத்தின் ரீதியான பலன்களையும் அந்த கிரகத்துக்குரிய காரகத்துவத்தின் ரீதியான பலன்களையும் சரிவர அனுபவிக்க முடியாது. இதற்கு பெயர் காரகோ பாவ நாஸ்தி எனப்படும். புரியுதுங்களா? இப்போ நான் சொன்னதே அப்படியே நான் போர்டில் எழுதுகிறேன். ஒரு கிரகம் ஒரு பாவம், அந்த பாவத்துக்குரிய கிரகம், அந்த பாவத்திற்கு உரிய கிரகம் அதே பாவத்தில் நிற்பது, ஆனது அதே பாவத்தில் நிற்பது, அதே பாவத்தில் நிற்பது நிற்பது நிற்பது. இதனால் ஜாதகர் இந்த பாவகாரகத்தின் பலனையும் அந்த கிரகக்காரத்தின் ரீதியான பலன்களையும் சரிவர அனுபவிக்க முடியாது, சரிவர அனுபவிக்க முடியாது. இதுவே காரகோ பாவ நாஸ்தி, பாவ நாஸ்தி நாஸ்தி எனப்படும். உங்களுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ காரகோ பாவ நாஸ்தி என்றால் என்னென்னா, காரகோ பாவ நாஸ்தி என்பது ஒரு பாவம் அந்த பாவத்துக்குரிய கிரகமானது அதே பாவத்தில் நிற்பது. இதனால் ஜாதகர் அந்த பாவகாரகத்தின் பலனையும் அந்த கிரகக்காரத்தின் ரீதியான பலன்களையும் சரிவர அனுபவிக்க முடியாது. இதுவே காரகோ பாவ நாஸ்தி எனப்படும். சரிங்களா? இது நோட்டில் எழுதிக்கிறதுனாலும் எழுதிக்கலாம்.
எழுதி வச்சு படிக்கலாம், இது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் காரகோ பாவ நாஸ்தின்றதை கேள்விப்பட்டிருப்பாங்க. அப்படின்னா என்னன்னே தெரியாமல் நிறைய மக்கள் இருப்பாங்க. காரகோ பாவ நாஸ்தி என்றால் என்ன? ஒரு பாவம் அந்த பாவத்துக்குரிய கிரகமானது அதே பாவத்தில் நிற்பது. இதனால் ஜாதகர் அந்த பாவ காரகத்தின் ரீதியான பலன்களையும் அந்த கிரகத்தின் கிரக காரகத்துவத்தின் ரீதியான பலன்களையும் ஜாதகர் சரிவர அனுபவிக்க முடியாது. இதுவே காரகோ பாவ நாஸ்தி எனப்படும். இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறையும் சொல்கிறேன். காரகோ பாவ நாஸ்தி என்றால் என்ன அப்படின்னா, ஒரு பாவம் அந்த பாவத்துக்குரிய கிரகமானது அதே பாவத்தில் நிற்பது. இதனால் ஜாதகர் அந்த பாவ காரகத்துவத்தின் ரீதியான பலன்களையும் அந்த கிரக காரகத்துவத்தின் ரீதியான பலன்களையும் ஜாதகர் சரிவர அனுபவிக்க முடியாது. இதுவே காரகோ பாவ நாஸ்தி எனப்படும். நல்லா புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறை வேணும்னாலும் சொல்கிறேன். காரகோ பாவ நாஸ்தி என்றால் என்ன? ஒரு பாவம் அதற்குரிய கிரகமானது அதே பாவத்தில் நிற்பது. இதனால் ஜாதகர் அந்த பாவத்துக்குரிய காரகத்துவத்தின் ரீதியான பலன்களையும் அந்த கிரக காரகத்துவத்தின் ரீதியான பலன்களையும் சரிவர அனுபவிக்க முடியாமல் கஷ்டப்படுவார். அதுதான் காரக பாவ நாஸ்தி எனப்படும். இப்போ இத்தனை வாட்டி சொன்னதுனால இந்த டெஃபினேஷன் நல்லா புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இது தியரி பார்ட்டு. ஒரு 3-4 எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னால் இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு முறை நீங்கள் எழுதணுன்னாலும் எழுதிக்கோங்க. ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணுறேன். போர்டில் இருக்கிறத நல்லா எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள் போகலாம். எக்ஸாம்பிள் 1. எந்த இலக்கணம் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ராசி கட்டம்.
ராசி கட்டம். உதாரணத்துக்கு மிதுன லக்கணம், லக்கணம் இங்கே இருக்குது, மிதுன லக்கணம். இதுலேருந்து எண்ணி வரலாம். ஏதோ ஒன்று, ஒரு எக்ஸாம்பிளுக்கு 1 2 3 4 5 6 7 8 9. ஒன்பதாம் பாவம் தந்தையை குறிக்கும் இல்லையா? இது ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவத்துக்குரிய கிரகம் சூரியன். ஒன்பதாம் பாவம் தந்தையை குறிக்கும். தந்தையை குறிக்கின்ற கிரகமானது சூரியன். அப்போ ஒன்பதாம் பாவத்திலே சூரியன் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? காரகோ பாவ நாஸ்தி எனப்படும். எந்த லக்கணம் வேணாலும் எடுத்துக்கலாம். லக்கணத்திலேருந்து எண்ணி வரணும். ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்தில் அந்த ஒன்பதாம் பாவம் தந்தையை குறிக்குது. தந்தைக்குரிய கிரகம் சூரியன். சூரியன் வந்து அந்த ஒன்பதாம் பாவத்திலே இருந்ததுன்னா அது காரகோ பாவ நாஸ்தின்னு சொல்கிறோம். இது ஒரு உதாரணம், சரிங்களா? அப்போ இதனால் அந்த ஜாதகருக்கு என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்கு வரலாம். அப்போ அந்த ஜாதகர் ஒன்பதாம் பாவம்னா என்ன சொல்லலாம்னா இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது, அது சரிவர கிடைக்காம இருக்கலாம். அப்புறம் ஒன்பதாம் பாவம் உயர்நிலை கல்வி, கல்லூரி படிப்பு. கல்லூரி படிப்பும்போது அவருக்கு ஏதாவது தடைகள், பிரச்சனைகள், படிப்பில் ஏதேனும் தங்கு தடைகள் வரலாம், அரியர் வச்சு பாஸ் ஆகலாம். அது போல் ஃபெயிலாகி ஃபெயிலாகி படிக்கிறது, அந்த 3 இயர்ஸ் கோர்ஸ்னால் 3 இயர்ஸில் முடிக்க முடியாமல் போகிறது, 5 இயர்ஸ் கோர்ஸ்னால் 5 இயர்ஸில் முடிக்க முடியாமல் போகிறது, அந்த மாதிரி படிப்பில் பிரச்சனைகள் வரும். பாவகாரகத்துவன் ரீதியாக உள்ள பலன்களை சரிவர ஜாதகரால் அனுபவிக்க முடியாது. சூரியன்னா தந்தை, அரசாங்கம், அரசாங்கத்தின் மூலிமா ஏதேனும் பிரச்சனைகள் வரலாம் ஜாதகருக்கு. அப்புறம் தந்தை மூலியமாகவே எதனா பிரச்சனை வரலாம், சரிங்களா? அப்புறம் பூர்வீக சொத்து, தந்தை சொத்து வழியாக பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அது போல் ஏதேனும் வாய்தா வாய்தான் வாங்கி இழுத்தடிப்பாங்க. தந்தையுடைய சொத்து, பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாமல் அவங்க கோர்ட்டு கேஸுன்னு அலைவாங்க. இது அதுதான் காரகோ பாவநாஸ்தி. ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்துக்குரிய கிரகம் சூரியன். சூரியன் வந்து ஒன்பதாம் பாவம் தந்தையை குறிக்கிறது, தந்தைக்குரிய கிரகம் சூரியன். அந்த ஒன்பதாம் பாவத்திலேயே வந்து சூரியன் இருக்கும் பொழுது இதை நாம் காரகோ பாவ நாஸ்தி என்கின்றோம். இதனால் ஜாதகர் எந்த விதத்தில் பாதிக்கப்படுறாருன்னா உயர்நிலை கல்வி, கல்லூரி படிப்புகள் பாதிக்கப்படலாம், இறைவனுடைய அனுகிரகம் சரிவர கிடைக்காமல் போகலாம், பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்கலாம், தந்தையால் அவர் ஏதேனும் ஒரு பிரச்சனைகளை அனுபவிக்கலாம்.
சரிங்களா? தந்தையாலே தந்தை கண்டிப்பானவராக இருக்கலாம், ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம். இவருடைய கருத்துக்களும் தந்தையுடைய கருத்துக்களும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடுகளாக இருக்கலாம், கான்ட்ராவர்ஷனாக இருக்கலாம். அதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தந்தைக்கும் மகனுக்கும் இல்லை தந்தையும் மகளாக இருந்தாலும் சண்டை வர வாய்ப்புகள் இருக்குது. கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வருமானா வரும். சூரியன் 9ஆம் பாவத்திலே நிற்கின்ற அந்த ஜாதகருக்கு கருத்து வேறுபாடுகள் தந்தைக்கும் அவருக்கும் வரும். அரசாங்கத்தின் மூலியமாகவும் ஏதேனும் பிரச்சனைகள், வம்பு வழக்கு அது போல் ஏதேனும் வரும், தொல்லைகள் வரும். சரிங்களா? இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். Example 2. Example 2, second example சொல்லித்தரேன். இதுதான் காரகோ பாவ நாஸ்தி. காரகோ பாவ நாஸ்திக்கு எக்ஸாம்பிள் 2. லக்கணம் எது வேணாலும் இருக்கலாம், மிதுன லக்கணத்தையே தான் வைக்கணுன்றது கிடையாது. எக்ஸாம்பிள் 2வில் வேறு லக்கணம் வேறு பாவம் கூட எடுத்துக்கலாம், நம்ம இதையே தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. சரிங்களா? அந்த மீனிங் கான்செப்ட் நல்லா புரியணும். ஒரு பாவம் அந்த பாவத்துக்குரிய கிரகம் அந்த பாவத்திலேயும் இருப்பது தான் காரகோ பாவ நாஸ்தின்னு சொல்கிறோம். இப்போ மேஷ லக்கணம் எடுத்துக்கலாம். 4ஆம் பாவம் 1 2 3 4, நாலாம் பாவம். நாலாம் பாவம் கடகம். இது 4ஆம் பாவம் கடகராசி. கடகராசி இதில் சந்திரன் இருப்பது, சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறார் இல்லையா? சந்திரன் 4ஆம் பாவம் வந்து தாயை குறிக்கும். தாய்க்குரிய கிரகம் வந்து சந்திரன். சந்திரன் நாளிலே இருக்கிறது. லக்கணத்திலேருந்து எண்ணி வரணும். எந்த லக்கணம் வேணாலும் இருக்கலாம். 1 2 3 4 லக்கணத்திலேருந்து எண்ணி வரும்போது 4ஆம் பாவம். 4ஆம் பாவத்தில் சந்திரன் இருப்பது. 4ஆம் பாவத்துக்குரிய கிரகம் என்ன? சந்திரன். எப்படி சொல்கிறோம்? 4ஆம் பாவம் தாயை குறிக்கும் இல்லைங்களா? அப்போ தாய்க்குரிய கிரகம் சந்திரன். சந்திரன் தாயை குறிக்கிறது. அப்போ 4ஆம் பாவத்திலே சந்திரன் இருந்துச்சுன்னா அந்த இதுதான் காரகோ பாவனாஸ்தின்றோம். அப்போ அந்த ஜாதகர் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பாருன்னு கேட்டால் 4ஆம் பாவம் காரகத்துவம் ரீதியான பலன்களை சரிவர அனுபவிக்க மாட்டார். அப்போ 4ஆம் பாவத்தின் காரகத்துவம் என்னங்க? வண்டி, வாகனம், தாய், தாய் வழி உறவினர்கள், கல்வி 7 வயது முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான கல்வி, இடைநிலை கல்வியெல்லாம் 4ஆம் பாவம் தான். அப்போ அவங்க 7 வயசுலேருந்து +2 படிக்கிற வரைக்கும் அந்த படிப்புகளை சின்ன சின்ன தடைகள் வரலாம். வண்டி, வாகனம் இதனால் ஏதேனும் சின்ன சின்ன அடிபடலாம் அவங்களுக்கு.
சந்திரன் அங்கே இருக்கிறதுனால தாய் வழி சொத்து பிரச்சனைகள், அவங்க பெருசான அப்புறம் தாய் வழி சொத்துல அவங்களுக்கு பிரச்சனை வரலாம். தாய் வழி உறவினர்கள் மூலியமாகவே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அம்மாவால் அம்மாக்கும் மகளுக்கும், இல்லை அது ஜாதகர் ஆண் ஜாதகராக இருந்தால் அம்மாக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் காணப்படும். அம்மாவாலேயே இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கலாம். தாய் வழி சொத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரலாம். புரியுதுங்களா? நீரில் ஏதேனும் பிரச்சனைகள் வரலாம். நீர் நிலைகளில் அவங்க ஸ்விம்மிங் பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணணும். நீர்நிலைகள் மூலியமாகவும் அவங்களுக்கு பிரச்சனை வரும். ஆக மொத்தம் நாலாம் பாவத்திலே சந்திரன் இருந்தால் அதுக்கு பேர் தான் காரகோ பாவ நாஸ்தின்னு சொல்கிறோம். அந்த ஜாதகர் நாலாம் பாவம் ரீதியான காரகத்துவங்களை சரிவர அனுபவிக்க முடியாது. அதே சமயத்தில் சந்திரன் காரகத்துவம் ரீதியான பலன்களையும் சரிவர அனுபவிக்க முடியாது. இவங்க வாட்டர் கம்பெனி வைக்கலாமான்னா வைக்கிறதுக்கு யோசிக்கணும். அப்படி வச்சா நஷ்டம் வரலாம். இவங்க வந்து இந்த பழக்கடை வைக்கலாமான்னா அதுலேயும் அந்த பிஸ்னஸ் பண்ணாலும் நஷ்டம் வரலாம். அதனால் இந்த தாய் வழி உடைய சொத்து அது வருமா, பூர்வீக சொத்து தாய் வழி சொத்துன்னா அந்த சொத்துலேயும் பிரச்சனைகள் வரலாம். தாய்க்கும் மகளுக்கும், இல்லை ஆண் ஜாதகராக இருந்தால் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்து கொண்டே இருக்கும். இதுக்கு தான் நம்ம காரகோ பாவ நாஸ்தின்னு சொல்கிறோம். நாலாம் பாவ காரகத்துவம் ரீதியான பலன்களையும் சந்திரன் காரகத்துவம் ரீதியான பலன்களையும் ஜாதகர் சரிவர அனுபவிக்க முடியாது. ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கும். அதுக்கு தான் இது காரகோ பாவ நாஸ்தி என்கின்றோம். இன்னொரு உதாரணம் பார்க்கலாங்க. எக்ஸாம்பிள் 3. லக்கண ராசி கட்டத்தை எடுத்துக்கிறோம். லக்கணம் எது வேணாலும் இருக்கட்டும். எந்த லக்கணம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இப்போ ரிஷப லக்கணம் எடுத்துக்கிறேன். எக்ஸாம்பிள் 3, 1 2 3 4 5. அஞ்சாம் பாவம், ஐந்தாம் பாவம் குழந்தை கன்னி. ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவம் குழந்தை கன்னிராசி. இதில் குரு இருக்கிறது. ஐந்தாம் பாவம் குழந்தை இல்லையா? ஐந்தாம் பாவம் குழந்தை, குழந்தைக்கு காரகன் குரு. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் ராசி கட்டம் எடுத்துக்கிறோம். அவருடைய லக்கணத்திலேருந்து அஞ்சாம் பாவம் 1 2 3 4 5, அஞ்சாம் பாவத்தை பார்க்குறோம். அஞ்சாம் பாவத்திலேயே குரு இருந்தார்னா ஐந்தாம் பாவம் என்ன? விளையாட்டு, பொழுதுபோக்கு, காதல் இல்லையா? உடல் உழைப்பில்லாத வேலை, அதெல்லாம். அப்போ இந்த சினிமா துறை இதெல்லாம் அஞ்சாம் பாவம் தான்.
அஞ்சாம் பாவம் காரகத்துவம் ரீதியான பலன்களை ஜாதகர் சரிவர அனுபவிக்க முடியாது. லவ் பண்ணால் லவ் ஃபெயிலியர் ஆகும் அதெல்லாம். அப்புறம் குரு, அந்த அஞ்சாம் பாவத்துக்குரிய கிரகம் குரு அஞ்சிலே இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிறப்பில் பிரச்சனை இருக்கும். குழந்தை லேட்டாக பிறக்கும், கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ரொம்ப லேட்டாக குழந்தை வரலாம், குழந்தை பிறப்பில் பிரச்சனை இருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்த அப்புறம் லேட்டாக குழந்தை பிறக்கலாம். அப்படி குழந்தை நல்ல விதமாக பிறந்து நல்லா இருந்தாலும் கூட குழந்தையாலே பிரச்சனை அவங்களுக்கு ஏதேனும் வந்திருக்கும். குழந்தை சரியாக படிக்காமல் போவோம், இல்லைன்னா குழந்தை அம்மா அப்பா சொல் பேச்சு கேட்காது, அம்மா அப்பாவுக்கு அடங்காது, அந்த குழந்தைய நினச்சே கவலைப்பட்டுன்னு இருப்பாங்க. அவங்க குழந்தையாலே பிரச்சனை, அந்த குழந்தை பற்றின கவலையே அவங்களுக்கு இருக்கும். அஞ்சில் குரு இருந்துச்சுன்னா குழந்தையாலே அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இதுதான் காரகோபாவ நாஸ்திங்கிறோம். அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவத்துக்குரிய கிரகமானது குரு அதிலே இருப்பது. இருக்கும்பொழுது அந்த ஜாதகர் வந்து ஐந்தாம் பாவ காரகத்துவம் ரீதியான பலன்களை சரிவர அனுபவிக்க முடியாது. பொழுதுபோக்கு, உடல் உழைப்பில்லாத வருமானம், ஏஜென்ட்டு, தரகர், அது மாதிரியெல்லாம் இருக்காங்க இல்லையா, கமிஷன், அது மாதிரி தொழிலெலாம் செய்யும் போதும் அவங்களுக்கு போதுமான வருமானங்கள் வருவது குறைவாக இருக்கும். நிறையாலாம் சம்பாதிக்க முடியாது. சினிமா துறையில் போனாங்கன்னா ரொம்ப நஷ்டம் ஆகும். அப்புறம் குழந்தைங்களால் அவங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா குறைவுள்ள குழந்தைங்க பிறக்கும். குழந்தைங்க வந்து உடல் ஊனமாக ஏதோ ஒரு குறையோடு பிறக்கும். அந்த குழந்தைங்கள நினச்சி கவலைப்படுவாங்க. அந்த குழந்தைங்களாலே ஏதோ ஒரு கவலை பெற்றவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அந்த ஜாதகருக்கு. சரிங்களா? இது பேர் தான் காரகோ பாவ நாஸ்தின்னு சொல்கிறோம். இப்போ 3 உதாரணம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்லிடுறேன். நிறைய உதாரணங்கள் இது கொடுத்துட்டே போகலாம். நான் எக்ஸாம்பிள் ஒரு 4 எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் உங்களுக்கு, அவ்வளோதான். சரிங்களா? ஏதேனும் ஒரு லக்கணம், மிதுன லக்கண ஜாதகர், 1 2 3 4 5 6 7, இது ஏழாம் பாவம் உங்களுக்கு. ஏழாம் பாவம், ஏழாம் பாவம்னாலே திருமணம் தான். ஏழாம் பாவத்திலே சுக்கிரன் உட்காந்துட்டாங்க. இப்போ ஆண் ஜாதகன்னு எடுத்துக்கலாம், சுக்கிரன் ஆண் ஜாதகர்னு எடுத்துக்கலாம். இது ஆண் ஜாதகர்னு எடுத்துக்கலாம். ஆண் ஜாதகர், ஆண் ஜாதகம், ஜாதகம், ஆண் ஜாதகம், ராசி கட்டம், லக்கணம், லக்கணத்தில் ஏழாம் இடம் திருமணம். ஏழுலே சுக்கிரன் இருந்துட்டார்னா ஏழாம் இடம் வந்து தன்னை சந்திக்கக்கூடிய நபர்களும் ஏழாம் இடம்தான், திருமண வாழ்க்கையும் ஏழாம் இடம்தான். ஆண்களுக்கு கலத்தரக்காரகன் சொல்கிறது சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து இருப்பது இது காரகோபாவ நாஸ்தின்னு சொல்கிறோம். அப்போ என்ன காரகோபாவ நாஸ்தி அப்படின்னா, அந்த ஆண் ஜாதகருக்கு மனைவியாலே பிரச்சனை, சண்டை சண்டை சண்டைன்னு வந்துக்கிட்டே இருக்கும். மனைவிக்கும் இவங்களுக்கும் நாத்தாகாது, அவங்களுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வந்துக்கிட்டே இருக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பானால் கண்டிப்பாக சிறப்பு இல்லை. அப்போ இது காரகோபாவ நாஸ்திக்கு உதாரணம். லக்கணத்திலேருந்து எண்ணி வரீங்க, 1 2 3 4 5 6 7, ஏழாம் பாவம் திருமண வாழ்க்கையை குறிக்கிறது. அப்போ ஆண் ஜாதகம்னு சொல்லிட்டு ஆண் ஜாதகத்துக்கு கலத்தரக்காரகன் சுக்கிரன். சுக்கிரன் ஏழிலே இருந்தால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை. அவங்க மனைவியோடு சேர்ந்து ஏதேனும் பிஸ்னஸ் கூட்டு தொழில் செஞ்சாலும் நஷ்டம் வந்துடும். செய்யலாமா? சுக்கிரன் ஏழுலே இருக்கும்போது அவங்க கூட்டு தொழில் மனைவியோடு சேர்ந்து தொழில் பண்ணாலும் நஷ்டம் வரும். மனைவியாலே அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குமானா இருக்காது. மனைவியாலே ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் ஜாதகருக்கு. அப்போ இதை தான் நம்ம காரகோபாவ நாஸ்தின்னு சொல்கிறோம். அப்போ ஏழாம் பாவம் திருமண வாழ்க்கை, ஆண்களுக்கு கலத்தரக்காரகன் சுக்கிரன், அதிலே ஏழாம் பாவத்திலே இருக்கிறது தான் காரகபாவ நாஸ்தின்னு சொல்கிறோம். இதனால் அந்த ஆண் ஜாதகர் ஏழாம் பாவ காரகத்துவம் ரீதியான பலன்களையும் சுக்கிரன் காரகத்துவம் ரீதியான பலன்களையும் ஜாதகர் சரிவர அனுபவிக்க முடியாது. இல்லைன்னா ஏதேனும் பாலியல் பிரச்சனைகள் இருக்கலாம், தாம்பத்திய உறவில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், ஏதேனும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இதுதாங்க காரக பாவ நாஸ்தினா என்னன்றது 4 உதாரணம் சொன்னேன். அதாவது ஒன்பதாம் பாவம் அதுக்குரிய கிரகம் சூரியன் ஒன்பதிலே இருந்தால் காரக பாவ நாஸ்தி ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது எக்ஸாம்பிள் நாலாம் பாவம், நாலாம் பாவத்துக்குரிய கிரகம் சந்திரன், நாலாம் பாவத்திலே சந்திரன் இருந்தால் அது காரக பாவ நாஸ்தி. அப்புறம் மூணாவது எக்ஸாம்பிள் அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவத்துக்குரிய கிரகம் குரு, குரு அஞ்சிலே இருந்துச்சுன்னா அது காரக பாவ நாஸ்தி. நாலாவது எக்ஸாம்பிள், இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நாலாவது எக்ஸாம்பிள் ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்தில் உரிய கிரகம் வந்து ஆண்களுக்கு கலத்தரக்காரகன் சுக்கிரன்றதுனால ஏழாம் பாவத்திலே சுக்கிரன் இருப்பது காரக பாவ நாஸ்தி. 4 எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்ன என்றால், காரகோ பாவ நாஸ்தி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் அந்த காரகத்துவம் ரீதியான பலன்களையும் கிரக காரகத்துவம் ரீதியான பலன்களையும் பாவ காரகத்துவம் ரீதியான பலன்களையும் கிரக காரகத்துவம் ரீதியான பலன்களையும் ஜாதகரால் சரிவர அனுபவிக்க முடியாது. இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா புரிஞ்சுட்டா போதும். இன்னும் நீங்களே நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்து பார்த்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? இந்த வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லிக் கொடுத்த பாடமும் அனைவருக்கும் மிகவும் நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. யாருக்கும் எதுக்கும் பயப்பட வேண்டாம். இது சுதந்திர நாடு. நான் சொல்லிக் கொடுத்த பாடம் நல்லா புரியுது, புரியல, எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, எல்லாத்தையும் தெளிவாக உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான இந்த Kumaran KP Astrology YouTube சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்பொழுது தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டு நல்ல விஷயங்களை, ஜாதக விஷயங்களை கற்றுக்கிறது இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, Astro ஜோதிட கலையரசி, Astro Dr.L Malarvizhi, Chennai. Cell number 9444037356. இவ்வளோ நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த இந்த பாடத்தை கற்றுக்கொண்டிருந்த அன்பு சகோதரர் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.